நம் எண்ணங்கள் காந்த சக்தி உடையவை. நீங்கள் சிந்திக்கும்போது எண்ணங்கள் குறிப்பிட்ட அலைவரிசையில் இந்த பிரபஞ்சத்துக்குள் அனுப்பப்படுகின்றன. அவை அதே அலைவரிசையில் உள்ள அனைத்து விஷயங்களையும் காந்தம் போல கவர்ந்து இழுக்கின்றன. பிரபஞ்சத்திற்கு அனுப்பப்படும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அது திரும்பும். இதை இப்படி பார்க்கலாம். தொலைக்காட்சி நிலையத்தின் ஒளிபரப்பு கோபுரம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை குறிப்பிட்ட அலைவரிசைகளில் ஒளிபரப்புகிறது என்பதை நாம் அறிவோம். அவை உங்களுடைய தொலைக்காட்சி பெட்டியில் படங்களாக மாற்றம் அடைகின்றன. நம்மில் பலருக்கு அது எப்படி இயங்குகிறது என்பது தெரியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட படக்காட்சியை பார்க்க குறிப்பிட்ட அலைவரிசையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நாம் அறிவோம். அதே போல நீங்களும் ஒரு மனித ஒளிபரப்பு கோபுரம்தான். இன்று உலகத்தில் இருக்கும் எந்த தொலைக்காட்சி ஒளிபரப்பு கோபுரத்தையும் விட உங்களுடைய ஒளிபரப்பு கோபுரம் சக்தி வாய்ந்தது. உங்களுடைய ஒளிபரப்பு உங்களது வாழ்வை படைக்கிறது, இந்த உலகை படைக்கிறது. நீங்கள் ஒளிபரப்பும் உங்களது எண்ணத்தின் அலைவரிசை நகரங்களுக்கு அப்பால், நாடுகளுக்கு அப்பால், இவ்வுலகிற்கு அப்பால் சென்றடைகிறது. அது இந்த பிரபஞ்சம் எங்கும் எதிரொலிக்கிறது. உங்களது எண்ண ஒளிபரப்பிலிருந்து நீங்கள் பெறும் காட்சிகள் உங்கள் வரவேற்பறை தொலைக்காட்சி திரையில் இடம் இடம்பெறும் ஒன்றல்ல. அவை உங்களது வாழ்க்கை காட்சிகள். உங்களது எண்ணங்கள் அந்த அலைவரிசையை உருவாக்குகின்றன. பின்னர் அவை அவற்றையொத்த விஷயங்களை அதே வரிசையில் கவர்ந்து இழுக்கின்றன. பின்னர் அவை உங்களது வாழ்க்கை படங்களாக மீண்டும் உங்களுக்கே ஒளிபரப்பப்படுகின்றன. உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது மாற்ற விரும்பினால் முதலில் நீங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் அலைவரிசையை மாற்ற வேண்டும். எண்ணங்களை மாற்றுவதன் மூலம் அதை மாற்றிக்கொள்ளலாம். சார்லஸ் ஹானல் என்பவர் இப்படி சொல்லுகிறார்: மன ஆற்றலின் துடிப்புகள்தான் இருப்பதிலேயே மிகவும் சிறந்தவை. அதனால் அவை இருப்பதிலேயே அதிக சக்தி வாய்ந்தவையாக விளங்குகின்றன. நன்றி.